Hi friends, welcome to A1 Nursery Garden. நம்ம நர்சரிக்கு வந்திருக்க நியூ கலெக்ஷன் வந்து பார்க்க போகிறோம். நம்ம நர்சரியில் 30 ரூபாயிலிருந்து நிறைய கலெக்ஷன் வந்து இருக்குது. 30 ரூபாய்க்கு மேலே நிறைய செடிகள் இருக்குது. மல்லி வகையிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 30-25 வெரைட்டிஸ் இருக்கும். அதே இது மர வகை, பூச்செடி அந்த மாதிரி இருக்குது. வேறு பல வகைகளும் இருக்குது. ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து கண்டோட ரேட்டு ஃபுல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. எல்லா கண்டோட கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியில் செடி ஃபுல்லாமே நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் தான். நீங்கள் நர்சரி ஃபுல்லாமே எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு 1 வீக் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா செடியோட ரேட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே அதிலே கொடுத்துருப்போம், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரோஸ் செடி பற்றி பார்ப்போம். அடுத்ததாக எல்லா கிளைமேட்லேயுமே நல்லா நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய இந்த பெண்டாஸ் பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டு 80 ரூபா அந்த மாதிரி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பன்னீர் ரோஸ், காஷ்மீர் இந்த மாதிரி நிறைய ரோஸில் வந்து நிறைய கலெக்ஷன் வந்து கேட்டிருந்தீங்க. அதை ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம நர்சரியில் வந்து காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துருந்தோம். போன ட்ரிப் வந்து ரோஸ் பிளான்ட் வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சாமந்தி கொடுத்துருந்தோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாமந்தியும் ஒரு சிலர் வேணாம் எனக்கு ரோஸ் கொடுங்கன்ற மாதிரி கேட்டிருக்கீங்க காம்போவில். அதே காம்போவில் என்ன கொடுக்க போகிறோம்னா உங்களுக்கு சாமந்தி செடி வந்து ஃப்ரீயாக வேண்டாம், சாமந்தி செடி வந்து வாங்கிக்கோங்க. அதே இது சாமந்தி வேணாம் ரோஸ் பிளான்ட் வேணும்னா ரோஸ் பிளான்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எந்த செடி வேண்டாலும் கிடையாது, எந்த செடி வேண்டாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆனால் சாமந்தியும் அந்த ரோஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குற செடி வந்து எங்கள் டேஸ்ட்டுக்கு வந்து அந்த மாதிரி தான் எடுத்து வந்து கொடுப்போம். நீங்கள் 500க்கு ஆர்டர் பண்ணாலே ஒரு செடி வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம். 1000 ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா 2 செடி வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம். சாமந்தி அல்லது ரோஸ் பிளான்ட் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிட்டு மென்ஷன் வந்து பண்ணிடுங்க. அடுத்தது நிறைய பேர் வந்து ரோஸ் செடியில் வந்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வந்து காஷ்மீர் ரோஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அடுத்து not rose plant, நிறைய பேர் வந்து பன்னீர் ரோஸ் வந்து கேட்டிருந்தீங்க, பன்னீர் ரோஸ் பிளான்ட்டு இருக்குது. வேறு அந்த கொத்து கொத்தாக பூக்கிற ஃபேரி ரோஸ் இருக்குது. அடுத்து மினி பட்டன் இருக்குது, summer rose, silver line, double delay, இந்த மாதிரி ரோஸ் கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 55 கலர்ஸ் பக்கம் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. அது ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ நம்ம நர்சரியில் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிற சாமந்தி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி கலெக்ஷன் தான். இந்த சாமந்தி கலெக்ஷனில் இந்த கலர் தான் வரும்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு கலர்ஸ் தான் கம்பல்சரி வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். கலர்ஸ் வந்து நாங்கள் சூஸ் பண்ணுறது தான் ஃப்ரீயாக வந்து கொடுப்போம். இப்போ சாமந்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர் இருக்குது. இது வந்து டார்க் பிங்க் இருக்குது. அடுத்து இது வந்து மெரூன் கலர் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது. அடுத்து இந்த எல்லோ ரெட்டு மாதிரி வர டபுள் கலர் சாமந்தி இருக்குது. அடுத்து இந்த க்ரீன் கலர் சாமந்தி, சாண்டல் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது, ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர், அடுத்து இந்த லைட் பிங்க்கு. இது பார்த்தீங்கன்னா கேட்லாகில் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். ஆனால் இதில் நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு 6லேருந்து 7 கலர் பக்கம் சாமந்தி இருக்குது. செடி பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு தான். இது தொட்டியோட தான் இருக்குது. இது நீங்கள் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் ஆர்டர் பண்ணிங்கன்னா தொட்டியோட வந்துடும். ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணிங்கன்னா பாட்டி எடுத்துகிட்டு சாயில் ஒரு 80லேருந்து ஒரு 70% ரெடியூஸ் பண்ணிவிட்டு சாயிலோட வந்து சென்ட் பண்ணுவோம்.
இதில் இந்த சாமந்தி செடி தான் ஃப்ரீயாக வந்து கொடுப்போம். பட் சாமந்தி செடி வேணாம், எனக்கு ரோஸ் செடி தான் வேணும்னா நீங்கள் தாராளமாக சாமந்தியை கேன்சல் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ரோஸ் செடி வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய இந்த காஷ்மீர் ரோஸ் பிளான்ட்டும் நம்ம நர்சரியில் வந்து அவைலபிள் தான். ஒரு செடி வச்சாலே போதும், தாறுமாறாக வந்து எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே இல்லாமல் நல்லா வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். மேக்ஸிமம் தொட்டியில் 12 இன்ச் பாட்டில் ஃபுல்லாமே காஷ்மீர் ரோஸ் தான் நம்ம நர்சரியில் வந்து இருந்துச்சு. இப்போ கவரில் வந்து 100 ருபீஸ்க்கு வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம். அதே not rose பிளான்ட்டும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். பாக்கெட் வந்து பெரிய பாக்கெட். இதுக்கு முன்னாடி 50 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம், சின்ன பாக்கெட்டில் வருது. இது not rose இருக்குது. அடுத்து இந்த 7 டேஸ் ரோஸ் பிளான்ட்டு இருக்குது. 7 டேஸ் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் இருக்குது, சாண்டில் கலர் இருக்குது. இது ஃபுல்லாமே சாமந்தி. அடுத்து இந்த ஃபேரி ரோஸ் பார்ப்போம். இந்த ஃபேரி ரோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஃபேரி ரோஸ் வந்து அப்டேட் பண்ணுங்க. அந்த ஃபேரி ரோஸில் பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கே ஒரு 40 செடி பக்கம் தான் ஸ்டாக் வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், கொத்து கொத்தா பூவோடு இருக்குது. இது ஃபுல்லாமே மொட்டாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 40 பிளான்ட் பக்கம் இருக்கும். வேணுன்றவங்க ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஃபுல்லாமே எடுத்து வந்து பிளான்ட் சென்ட் பண்ணிடுவோம். லேட் பண்ணிங்கன்னா ஸ்டாக் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த பூனா ரோஸ் இருக்குது. அடுத்து இந்த ஆரஞ்சு கலரில் கொத்து கொத்தா பூக்கிறது இருக்குது. இந்த orange white double colour button rose இருக்குது. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது, பட் பூக்கள் இல்லாமல் இருக்குது. அடுத்து இந்த பன்னீர் ரோஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த பன்னீர் ரோஸும் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. பன்னீர் ரோஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 40-50 செடிகள் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஃபுல்லாமே பிளான்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். லேட் பண்ண லேட் பண்ண அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிரும். அடுத்து மதர் பிளான்ட்லேயே பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டில் ஒரு 5 கலர்லேருந்து 6 கலர்ஸ் பக்கம் இருக்கும். மதர் பிளான்ட் ஃபுல்லாமே மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் மட்டும்தான் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் ப்ரொஃபஷனல் கொரியரில் வேணும்னா கிராஃப்டிங் பிளான்ட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஏன்னா கிராஃப்டிங் பிளான்ட்டு தான் உங்களுக்கு சாயில் ரெடியூஸ் பண்ணி பேக் பண்ணி பிளான்ட் சென்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். மதர் பிளான்ட்டில் வந்து அடியில் வந்து நிறைய வேர் வந்து இருக்கும். அதனால் அந்த வேர் ஃபுல்லாமே உடையும் போது செடி வந்து லீஃப் வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். கொட்டி தான் உங்களுக்கு வந்து திருப்பி தலையும். அதனால் ப்ரொஃபஷனலில் வாங்குறவங்க ஃபுல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டில் தான் எடுத்து சென்ட் பண்ணுவோம். அடுத்து இந்த லைட் பிங்க்கு, இது பார்த்தீங்கன்னா ஒய்லட் கலர் இருக்குது. சம்மர் ஸ்னோ ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிங்க் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது. அடுத்து ஒயிட் கலர் கொடி ரோஸ் பிளான்ட்டு இருக்குது. அடுத்து இந்த ரெட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கேட்லாகில் கொடுத்துருப்போம். ஆரஞ்சு ரெட்டுன்னு நல்லா டார்க்காக இருக்கும். இந்த ரெட்டும் வந்து அவைலபிள் இருக்குது. நிறைய செடி இருக்குது, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த சில்வர் லைன் இருக்குது. இது வந்து சில்வர் லைனு, இதுலேயே டபுள் டிலேவும் இருக்குது. இது வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அடுத்து சேஞ்சிங் ரோஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சேஞ்சிங் ரோஸ். அடுத்து இன்னொரு சேஞ்சிங் ரோஸ் இருக்கும், அது வந்து குட்டியாக வந்து வரும். இது ஃபுல்லாமே அந்த சில்வர் லைன் தான், டபுள் கலர் ரோஸு. அடுத்து இந்த white pink button rose variety மாதிரியே வரும், அந்த செடியும் இருக்குது. அடுத்து இந்த பிங்க்கிலே இது ஒரு லைட் பிங்க் மாதிரி வரும். அடுத்து சம்மர், இது வந்து மிட் நைட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, டார்க் பர்பிள் கலரில் வந்து வரும். இந்த பிளான்ட்டும் இருக்குது. வேறு ஒயிட் கலர்லேயே கொடி ரோஸ் ஆல்ரெடி பார்த்தாச்சு. அடுத்து இந்த ரெட்டு ஒயிட்டு பட்டன் ரோஸ் இருக்குது. அடுத்து மினி பட்டனு, எல்லா பிளான்ட்டுமே நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. இந்த பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி பிளான்ட் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். 2 பிரான்ச்சு குறையில்லாமல் வரும். அடுத்து இந்த ஒயிட்டு வித்து பிங்க்கு, டபுள் கலர் இதிலே பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க்லேயே 3 ஒயிட் வித் பிங்க் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து அந்த ஆரஞ்சு கலரில் பெரிய ரோஸு மொட்டா இருக்குது. பூ வந்து பூத்துச்சுன்னா நல்லா தெரியும் பார்க்குறதுக்கு. அந்த சேஞ்சிங் ரோஸ்லேயே இன்னொரு சேஞ்சிங் ரோஸ் வந்து அது இதுதான். எல்லாமே பூ ஃபுல்லாக பூத்து ஆரஞ்சு கலராக மாறிடும். ஆனால் எல்லோ கலரில் இருக்கும் ஃபஸ்ட்டு பூக்கும்போது. அடுத்து இந்த ஆரஞ்சுலேயே இது பெரிய ரோஸ் மாதிரி வர ஆரஞ்சு கலர் இருக்குது. அடுத்து இந்த ஒயிட் வித் பிங்க்கில் இது ஒரு கலரு. அடுத்து நிறைய கலர்ஸ் பக்கம் உள்ளே இருக்குது. பட் ஃப்ளவர் வந்து இன்னும் பூக்கலை. இது வந்து பூவோடு உங்களுக்கு கேட் லாக்லேயே வந்து கொடுத்துருப்போம். இது வந்து அந்த டார்க் பிங்க் வரும். இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் டார்க் பிங்காக வரும். அடுத்து இந்த கொடி ரோஸில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் இருக்குது. ரெட்டு ஒயிட் வரும். பூ ஃபுல்லாமே இதழ்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த கொடி ரோஸ் வந்து ஸ்டாக் வந்து இருக்குது. அடுத்து இதிலே பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் ரோஸில் light pink, dark pink, sandal, இந்த டார்க் எல்லோ இருக்குது. வேறு ஒயிட் கலர் இருக்குது. பன்னீர் ரோஸ்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்குது. வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க, அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிரும். அடுத்து இந்த 360 ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த கலெக்ஷனும் வந்து இருக்குது. அடுத்து சாஃப்ரன் கலர் வந்து கொடுத்துருப்போம். இந்த செடியும் நம்ம நர்சரியில் அவைலபிள் தான். அடுத்து இந்த பிங்க்லேயே இது கொஞ்சம் கொஞ்சம் லைட்டான பிங்க் இருக்குது. அடுத்து இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டு தான். ஆல்ரெடி பார்த்ததான் மதர் பிளான்ட் ஃபுல்லாமே. இது வந்து எதனால் மேட்டூர் ப்ரொஃபஷனல் கொடுக்கன்னு பார்த்தீங்கன்னா தூர் வந்து ரொம்ப வந்து பெரிய தூராக இருக்கும். பட் சாயில் நாங்கள் வந்து ரிடியூஸ் பண்ணும்போது எல்லா சாயிலுமே கொட்டிடுது. அதனால தான் ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்து இது கொடுக்கல. அதே இது கிராஃப்டிங் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் வேர் வந்து ஒரு நார்மலான வேர் தான் இருக்கும். உள்ள இந்த சாயிலை எடுக்கும்போது ஒரு பொசிஷனில் வந்து ஒரு கிலோ அளவுக்கு வச்சு இந்த பிளான்ட் வந்து பேக் பண்ண முடியும். அந்த மதர் பிளான்ட் அந்த மெத்தடில் வந்து பேக் பண்ண முடியலை. அதனால தான் ப்ரொஃபஷனலில் கிராஃப்டிங் பிளான்ட்டும் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் மதர் பிளான்ட்டும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கிராஃப்டிங் பிளான்ட் வேணுன்றாலும் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வேறு நம்ம நர்சரியில் நிறைய ரோஸ் பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ஃபுல்லாமே மதர் பிளான்ட்டு தான். அதே மாதிரி மதர் பிளான்ட்டு தான் இங்கிட்டு ஃபுல்லாமே வச்சுருக்கோம். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னாலே தெரியும் செடி வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக நல்லா லீஃப் கூட ஒரு பழுத்த லீஃப் கூட இல்லாமல் நல்லா செடியாக ஹெல்த்தியாக தான் இருக்குது. அதே டபுள் கலர் வந்து நிறைய டபுள் கலர் இருக்குது. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணுங்கள். இந்த வீடியோவிலே பார்த்துட்டு ஃப்ளவரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணாலும் நீங்கள் வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு எந்த ஃப்ளவர் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அமௌண்ட் எவ்வளோ ஆகுதுன்னு சொல்கிறேன். நிறைய பேர் தொட்டியில் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த தொட்டி ரோஸும் வந்து அவைலபிள் தான். இது வந்து 200 அந்த மாதிரி வரும். 7 inch 8 inch பாட்டுன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டோட உங்களுக்கு செட்டாக வந்து வந்துடும். இது வந்து ப்ரொஃபஷனல் கொரியருக்கு கிடையாது, ஒன்லி மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும்தான். அதிலே பார்த்தீங்கன்னா இந்த டபுள் கலர் தான் எல்லாமே.
இதுவும் டபுள் கலர் தான், ஒய்லட் கலரில் ஒயிட்டு ஒய்லட் கலந்து வரும். அடுத்து இது ஒரு கலர். இது வந்து பூ வந்து பூக்காமல் இருக்குது, பூத்துச்சுன்னா நல்லா தெரியும். அடுத்து இந்த ஆரஞ்சு ரெட்டு டபுள் கலர் இருக்குது. இது பாட்டோட நீங்கள் அப்படியே தாராளமாக ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு மட்டும் மண் போட்டு வச்சுக்கோங்க, ஏன்னா கொஞ்ச நாள் கழிச்சு மண் வந்து குறையும். அடுத்து வந்து கொடி ரோஸில் ரெட் கலர் கொடி ரோஸும் இருக்குது. அடுத்து இந்த டபுள் டிலே ரோஸும் இருக்குது. அடுத்து இந்த 360 ரோஸ் இருக்குது. இந்த செடியை வந்து நம்ம சும்மா இப்போதைக்கு வந்து அப்டேட் பண்ணுறோம். நிறைய ஆர்டர் பண்ணிங்கன்னா நிறைய கலெக்ஷன் வந்து இந்த 7 இன்ச் பாட்டில் வந்து கலெக்ஷன் வந்து இறக்குவோம். உங்களுக்கு வேணும்னா இந்த செடியை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் தாராளமாக சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு MSS parcel சர்வீஸில் வந்து பிளான்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம்.
இந்த செடியோட பேர் வந்து பெண்டாஸ்ன்னுவாங்க. இந்த செடி வந்து நார்மலாக எல்லா கிளைமேட்லேயுமே வந்து இதே மாதிரி வந்து தாராளமாக வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்கும். நம்ம நர்சரியில் பொதுவாகவே நல்ல பூக்கள் பூக்கக்கூடிய செடிகளும் எல்லா கிளைமேட்லேயுமே காய்க்கக்கூடிய பழச்செடிகள் மட்டும்தான் நம்ம நர்சரியில் வந்து வச்சுருப்போம். அதே மாதிரி இந்த பெண்டாஸ் பிளான்ட்டும் வந்து தாராளமாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். எல்லா கிளைமேட்லேயுமே சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்கக்கூடிய இந்த செடி தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபா அந்த மாதிரி தான் வரும். இதிலே 3 கலர் பக்கம் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வேணுன்ற செடியை கேட்லாக்கில் செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.